நான் வாங்கணும்னு நினச்சா, பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சா எந்த மாதிரிலாம் வாங்கலாம்?
நீங்கள் வீட்டை விட்டு போகும்போது இது ஒரு கார் கீச்சன் மாதிரி இருக்கும். இதை லாக்குன்னு அமுக்கிட்டா போதும். வீட்டுக்குள்ளே ஏதாவது மூவ்மெண்ட் இருந்தால் நேராக இந்த அலாரமில் உங்களுக்கு அலாரம் ட்ரிகர் ஆகி உங்கள் மொபைல் ஃபோன்லேயும் டேரெக்டாக அலாரம் ட்ரிகர் ஆகும். இது வீட்டுக்கு வெளியே மாட்டி காலிங் பெல் நீங்கள் இதில் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு நேராக காலிங் பெல் அடிக்கும். ஸோ இது வந்து எல்லா ஃப்ளாட்ஸ்லையும் இப்போ காமனாக வந்து போட்டுட்டு இருக்காங்க. Video Door Phone இல்லாத ஃப்ளாட் இப்போ கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பவர் பேங்க். பவர் பேங்க்லேயே கேமரா, இதுக்கு மேலேயும் உங்களுக்கு க்ளோஸ்ட் ஆகிடும்.
சூப்பர் சூப்பர்.
கேமரா இங்கே தான் இருக்குது. கிளிப் அமுக்கிட்டு நம்ம ஷர்ட்டில் மாட்டிக்கலாம்.
ஓ, இப்படி இப்படி வச்சுக்கலாம்.
ஆமாம்,
ஜஸ்ட்டு வந்து சார்ஜர் அப்படி சார்ஜ் பின் பண்ணிட்டா போதும். ஸோ இங்கே வந்து கேமரா இருக்குது.
டேபிள் கிளாக்கு, அதுலேயே உங்களுக்கு கேமராவும் இருக்குது. நைட்லேயும் உங்களுக்கு கலர் பிக்சர் எடுத்து கொடுக்கும் இந்த கேமராஸில். நம்மளோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸிங்கில் நாங்கள் வந்து கொடுக்குறோம். இதில் வந்து இங்கே சென்டரில் உங்களுக்கு கேமரா இருக்குது. இதில் கேமரா இருக்கிறதே யாருக்குமே தெரியாது.
இப்போ இதெல்லாம் வந்து யாருக்கு சேல்ஸ் பண்ணுவீங்க?
இதுதான் ஸ்டார்டிங் ரேஞ்சு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா.
Hi Hello Friends, வணக்கம். நான் அனுப்பினேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா CCTV camera பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ எந்த ஷாப் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா CCTV electronic kart அப்படின்ற ஷாப் தான் வந்திருக்கோம். இது கரெக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அயனாவரத்தில் தான் இருக்குது. நம்ம ஏன் இந்த வீடியோ எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னா CCTV camera ரொம்ப ரொம்ப இப்போ முக்கியமாகவே இருக்குது. உங்கள் வீடுகளாகட்டும் ஆஃபீஸ் ஆகட்டும் எல்லா இடத்துலையும் வந்து கண்டிப்பாக வந்து CCTV camera வைக்கணும். ஏன்னா அது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சேஃபான விஷயம். கவர்மெண்ட்டே வந்து எல்லா இடத்துலையும் வைக்க சொல்லியிருக்காங்க. இந்த ஷாப்புக்கு ஏன் வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப்ரைஸ் வந்து எங்கேயுமே கொடுக்க முடியாத ப்ரைஸ் வந்து இங்கே கொடுத்துட்ருக்காங்க. அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃப்ரான்ச்சைஸும் பண்ணிட்டு இருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும், உங்களுக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கலாம். அது மட்டும் இல்லை, இவங்களே வந்து இங்கே ட்ரைனிங் சென்டரும் வச்சிருக்காங்க. கீழே என்ன ப்ரைஸு எந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க சொல்லி டீட்டெயிலாக வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னாடி எப்படி சொல்லும்போது நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை தமால் ஒரு ரெடி இருங்க. இப்போ வீடியோ உள்ள போகலாம். ஓகே, நம்ம பிரதர் தான் வந்து நம்ம டீட்டெயிலாக ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம அவரை ஒரு welcome பண்ணுறோம். வணக்கம், சொல்லுங்கள் உங்களை பற்றியும் நம்ம ஷாப்பை பற்றியும்.
வணக்கம் சார். ஸோ என் பேர் பார்த்தீங்கன்னா மீரான். நாங்கள் இந்த CCTV camera and surveillance பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக பண்ணிருக்கோம். யூவிஷன் என்பது எங்களோட ஓன் பிராண்ட். அந்த பிராண்டில் நாங்கள் கேமரா, சர்வேலன்ஸ் எல்லா ப்ராடக்ட்ஸ் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம். நாங்கள் பேன் இந்தியா ஹோல்சேல் பண்ணிருக்கோம். ஸோ இப்போ இது இந்த ஸ்டோர் நேம் பார்த்தீங்கன்னா CCTV electronics kart store. இது வந்து தமிழ்நாட்டில் இப்போதைக்குள்ள த்ரீ டு ஃபோர் பிரான்ச்சஸ் வந்து நம்ம இருக்குது. இதில் நாங்கள் C C T V, surveillance products, mobile accessories, computer accessories, L E D T V, home theatres இந்த எல்லா ப்ராடக்ட் நம்ம சேல் பண்ணுறோம். நம்மளோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸிங்கில் நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஸோ எங்களோட ஆன்லைன் ஸ்டோர் இருக்குது. அதில் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேன் இந்தியா வரைக்கும் ஃப்ரீ டோர் டெலிவரியும் நம்ம வந்து கொடுக்குறோம்.
இப்போ நம்ம நீ ஆன்லைன் ஸ்டோர் நீ இப்போ நான் வாங்கணும்னு நினச்சா, பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சா எந்த மாதிரிலாம் வாங்கலாம்?
ஸோ பர்ச்சேஸ் பண்ணால் நேராக எங்களோட வெப்சைட்டில் லாகின் பண்ணிடலாம். எங்களோட website W W dot C C T V electronics kart dot com.
Okay,
So அதுக்குள்ளே வெப்சைட்டில் லாகின் பண்ண என்ன ப்ராடக்ட் வேணாலும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். நாங்கள் ரொம்ப பிஸின்னு ஒரு கூப்பன் கோட் போட்டிங்கன்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் நம்ம கொடுக்குறோம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு நன்றி சொல்கிறோம் பிரதருக்கு. சொன்ன மாதிரி அந்த நம்மளுடைய அந்த ஆஃபர் கோடு வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பா உங்களோட டவுட் எல்லாம் கிளியர் பண்ணி டேரெக்டாக வாங்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களால் வர முடியலன்னா ஃபோன் கால்லையும் நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது, எல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே ப்ரோ, இது இல்லாமல் வேறு என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா சிசிடிவி எலக்ட்ரானிக்ஸ் கார்ட்டுக்கு நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஃப்ரான்ச்சைசி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃப்ரான்ச்சைசி கான்செப்ட் இப்போ நாலஞ்சு ஃப்ரான்ச்சைசி எடுத்திருக்காங்க எங்களுக்கு.
இப்போ நான் இந்த பிஸ்னஸ் நான் பண்ணணுன்னா இந்த ஃப்ரான்ச்சைஸி எடுத்துக்கலாம்.
ஃப்ரான்ச்சைசி மாதிரி எடுக்கலாம். அது போக நாங்கள் வந்து ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வச்சுருக்கோம். இந்த சிசிடிவி சர்வேலன்ஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரு தொழிலாக எடுத்து பண்ணணும்னு நிறைய பேர் இருக்காங்க. இந்த தொழிலுக்கு வந்து டிமாண்ட் ஜாஸ்தி. நீங்கள் ப்ராடக்ட் கூட வாங்கிடலாம், இன்ஸ்டலேஷனுக்கு ஆள் பிடிக்கிறது கஷ்டம். இதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு சுய தொழில் வாய்ப்பு மாதிரி உருவாக்கி கொடுக்குறோம். ஜஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸில் நம்ம சிசிடிவி ட்ரைனிங் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் கீழே தனியாக இன்ஸ்டியூட் வச்சுருக்கோம். இது வரைக்கும் ஒரு த்ரீ டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் எங்கள்கிட்ட இருந்து பாஸ் அவுட் ஆகி வெளியே போயிருக்காங்க.
அடுத்தடுத்து நம்ம டீட்டெயில் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கலாமா ப்ரோ?
ஆ ப்ராடக்ட் பார்க்கலாம் சார்.
இங்கே CCTV camera பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி நிறைய ஆப்ஷனில் இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து என்கிட்ட ஒரு நாலஞ்சு ஒரு வெரைட்டி இருக்கு வரேன். இது எல்லாமே வந்து Spy camera சொல்லுவாங்க. இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? ஜஸ்ட் ஒரு பவர் பேங்க்கில் இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு Spy camera. ஸோ இதெல்லாம் வந்து பின்னாடி வரும். அதே மாதிரி CCTV camera நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெண்டு மூணு விஷயம் இருக்குது, அதை நம்ம பார்த்துரும். அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பார்க்கலாமா sir?
Okay sir.
Okay brother, என்ன பிரதர் இது?
ஸோ இது பார்த்தீங்கன்னா Burgar Alarm சார். ஸோ திருட்டை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடியது Burgar Alarm தான். இது வந்து டோர் சென்சார், வீட்டு வாசக்காலில் மாட்டுவோம். இது வந்து உள்ள லாக்கர் ஏதாவது இருந்துச்சுன்னா இது வந்து பிஆர் மூவ்மெண்ட் சென்சார். இது வந்து பேனல். நீங்கள் வீட்டு விட்டு போகும்போது இது ஒரு கார் கீச்சன் மாதிரி இருக்கும். இதை லாக்குன்னு அமுக்கிட்டா போதும். வீட்டுக்குள்ளே ஏதாவது மூவ்மெண்ட் இருந்தால் நேராக இந்த அலாரமில் உங்களுக்கு அலாரம் ட்ரிகர் ஆகி உங்கள் மொபைல் ஃபோன்லேயும் டேரெக்டாக அலாரம் ட்ரிகர் ஆகும்.
இப்போ நம்ம மொபைல் ஃபோனில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறோன்னா டேரெக்டாக வந்து மொபைல்லேயே வந்து அந்த அலாரம் அடிக்கும்.
அலாரம் வந்துடும். இன்கேஸ் வாசக்கால் அதாவது மெயின் டோர்னா மெயின் டோர் ட்ரிகர் ஆயிடுச்சுன்னு சொல்லும். இன்கேஸ் வீட்டுக்குள்ளே வந்துட்டு இந்த மூவ்மெண்ட் பிஆர் சென்சாரில் மூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா இதில் மூவ்மெண்ட் இருக்குன்னா உங்களுக்கு மொபைல்லே அலாரம் வந்து அடிச்சிடும். சிசிடிவி கேமராவில் நீங்கள் போய் பார்க்கலாம் என்ன மூவ்மெண்ட் இருக்குது வாங்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். இன்கேஸ் ஏதாவது தெஃப்ட் அது மாதிரி இருந்துச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கோ இல்லை நெய்பர்ஸ்க்கோ இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா திருட்டி இது மூலமாக ஸ்டாப் பண்ணலாம்.
Super super. இதில் ஏதாவது வெரைட்டி இருக்கா இல்லை இது ஒரு
இது வந்து இது ஒயர்லெஸ் மாடல். இந்த மாடல் மட்டும் தான் சார் இப்போ நல்லா போயிட்டு இருக்கு. ஹிக்விஷனோட Burgar Alarm கிட்டு இது.
ஓகே, என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் வரும் இது?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ருபீஸ் வரும் சார். நம்ம இ காமர்ஸ் சைட்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, நம்ம நெக்ஸ்ட் என்ன ப்ரோ பார்க்க போகிறோம்?
ஸோ இது பார்த்தீங்கன்னா Video Door Phone சார். இது வந்து பிராண்ட் வந்து பேனசோனிக். பேனசோனிக்கில் வந்து இது இன்டோர் யூனிட், இது அவுட்டோர் யூனிட், ரெண்டு இது இருக்கும். இது வீட்டுக்கு வெளியே மாட்டி காலிங் பெல் நீங்கள் இதில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு நேராக காலிங் பெல் அடிக்கும். இது வந்து லாக், வீட்டுக்கு வெளியே லாக் மாட்டினீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் இருந்தால் இதுலேயே அன்லாக்னு பட்டன் இருக்குது. இந்த அன்லாக் பட்டன் தட்டினோடனே இந்த லாக் வந்து ரிலீஸ் ஆகிடும். ஸோ இது வந்து பேனசோனிக் பிராண்டு. இது Video Door Phone எல்லாமே எங்கிட்ட லைவ் டெமோவே எங்கள் ஷோரூமில் நாங்கள் வச்சிருக்கோம். ஸோ இது வந்து எல்லா ஃப்ளாட்ஸ்லையும் இப்போ காமனாக வந்து போட்டுட்டு இருக்காங்க. Video Door Phone இல்லாத ஃப்ளாட் இப்போ கிடையாது, லேட்டஸ்ட்டாக வர ஃப்ளாட்ஸ் ஃபுல்லாக.
இதில் என்னென்ன ஆப்ஷன்லாம்?
ஸோ இதில் வந்து எங்கிட்ட நிறைய பிராண்ட் இருக்குது. நாங்கள் பேனசோனிக் பண்ணுறோம்.
ஸோ நெக்ஸ்ட்டு காத்ரேஜ் எங்ககிட்ட இங்கே இருக்குது, ஜெப்ரானிக்ஸ் இருக்குது, இதில் நிறைய பிராண்ட் போட்டிருக்கோம். இது எல்லாமே டெமோ மாடல்ஸ். இதுதான் ஸ்டார்டிங் ரேஞ்சு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா five thousand rupees. So five தௌசண்ட்லேருந்து உங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நம்ம Video Door Phones வச்சுருக்கோம். ஸோ CCTV camera மொத்தம் மூணு வேரியன்ட் இருக்கும். ஒன்று வந்து அனலாக் கேமராஸ், இன்னொன்று வந்து ஐபி இன்டர்நெட் ப்ரோட்டோகால் கேமராஸ், மூணாவது வந்து வயர்லெஸ் வைஃபை கேமராஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது wireless WiFi cameras. So WiFi camera thousand three fifty ருபீஸ்லேருந்து எங்கிட்ட ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நம்ம மாடல்ஸ் வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே இன்டோர் யூஸ், இந்த டூம் டைப்பில் இன்டோர் யூஸ். இது எல்லாமே ரொட்டேட் ஆகும், left right up down.
என்ன டிஃப்ரெண்ட் எல்லாத்துக்குமே?
So எல்லாமே மெகா பிக்சல் வந்து மாறும். இது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து one point three mega pixel, இது two mega pixel, day night vision இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் லென்ஸ் இருக்கும். நைட்லேயும் வந்து கலரில் தெரியும். இந்த கேமராவில் வந்து டென் எக்ஸ் ஜூம் வரைக்கும் இருக்குது. லெஃப்ட் ரைட் ரொட்டேட் பண்ணும், அப் டவுன் ரொட்டேட் ஆகும் உங்களுக்கு. ஸோ மெமரி கார்டு போட்டுக்கலாம். அது எல்லாமே உங்களுக்கு காமன் ஃபீச்சர்ஸ் தான் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் கேமரா. அதாவது இங்கே ரெண்டு லைட் இருக்கும், warm light, stop light. Night ஆகுனா உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் மோடுக்கு வராமல் கலர் மோடுக்கு வரதுக்காக இந்த லைட் உங்களுக்கு வந்து ஃப்ளிக்கர் ஆகும். ஃப்ளிக்கர் ஆகி நைட்லேயும் உங்களுக்கு கலர் பிக்சர் எடுத்து கொடுக்கும் இந்த கேமராஸில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஐ கேமரா. ஃபிஷ் ஐ கேமரானா நீங்கள் ஆஃபீஸில் சென்டரில் இப்படி மாட்டிட்டீங்கன்னா கழுகு பார்வையில் என்ன விஷன் பார்க்குறீங்களோ அது மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா தஹுவாவில் நல்ல ஃபாஸ்டஸ்ட் செல்லிங் மாடல், ஐஎம்ஓயூ ரேஞ்சர்னு. இதில் மெமரி கார்டு இங்கே பின்னாடியே நீங்கள் இங்கேயே போட்டுக்கலாம் உங்களுக்கு. ப்ளஸ் இதில் மோஷன் ட்ராக்கிங் இருக்குது. நம்ம எங்கே நடந்து போனாலும் இது ஆட்டோமேட்டிக்காக லெஃப்ட் ரைட் டேர்ன் ஆகும். ஹியூமன் டிடெக்ஷன் இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபோனுக்கு அலாரம் வந்துடும். இது மாதிரி ஹியூமன் கிராஸ் ஆகுறாங்கன்னா அது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. இதில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் இருக்குது. ப்ளஸ் இது வந்து நம்ம க்ளவுட்லேயும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். மெமரி கார்டு இதில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் எங்களுக்கு வந்து ஆன்லைனில் ஸ்டோரேஜ்னா செவன் டேஸ் வரைக்கும் க்ளவுடில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு தனியாக சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸ் நீங்கள் தஹுவாக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
இது என்ன ப்ரைஸ் வரும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வருது.
ஓகே ப்ரோ, இப்போ நம்ம பார்த்தது வந்து இன்டோர். இதுவே அவுட்டோர் போகணுன்னா எந்த மாதிரி போகணும்?
ஆமாம், இது ஃபுல்லாக இன்டோர். ஸோ அவுட்டோர் கேமராஸ் வந்து மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்சில் இது இது ஆமாம், இது எல்லாமே ஒய்ஃபை கேமரா தான்.
இது ஒய்ஃபை தான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி ஐஆர் லைட்டும் இருக்கும், ஸ்டாப் லைட்டும் இருக்கும். நைட்டில் வந்து உங்களுக்கு கலர் விஷனில் கொடுக்கும். சிம் கார்டு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இதோட பட்ஜெட்லாம் டூ தௌசண்ட் ருபீஸ் ரேஞ்சில் தான் இது இருக்கும்.
சர்வீஸு, கேரண்டி, வாரண்டி இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே, ஸோ ஒய்ஃபை கேமராக்கு வந்து காமனாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் வாரண்ட்டி இருக்குது. எல்லா பிராண்டுமே சிக்ஸ் மந்த்ஸ் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. எங்கிட்ட இருக்க பெரிய பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வாங்குற ப்ராடக்ட் வந்து எங்ககிட்டயே நீங்கள் சர்வீஸ் அனுப்பிச்சிடலாம். நீங்கள் எந்த சர்வீஸ் சென்டரும் போக தேவையில்லை, எங்ககிட்டயே பண்ணலாம்.
எது ஏதாவது ப்ராப்ளம்னா வந்து டேரெக்டாக உங்களே வந்து கான்டாக்ட் பண்ணலாம்.
நாங்கள் என்னென்ன பிராண்ட் இங்கே பார்க்குறோன்னா சைனீஸ் பிராண்ட் வந்து ஹிக்விஷன் தஹுவா பண்ணுறோம். இந்தியன் பிராண்ட் வந்து high focus, Godrej, C P plus, U vision பண்ணுறோம். ஸோ இந்த ஆறு மேஜர் பிராண்ட் மட்டும் தான் நாங்கள் பண்ணுறோம் சிசிடிவி கேமராவில். இதுக்கு எந்த ஃபால்ட் இருந்தாலும் நீங்கள் எங்ககிட்ட நீங்கள் அமுச்சு விடலாம். உங்களால் நேரில் வர முடியாட்டி கொரியர் போட்டு விடலாம். போட்டு விட்டால் நாங்களே சர்வீஸ் சென்டருக்கு அமுச்சு ப்ராடக்ட் ரெடியாகி திரும்ப எங்ககிட்ட வந்துடும். நாங்கள் கஸ்டமருக்கு ரிட்டர்ன் கொரியர் போட்டுருவோம்.
ஓகே,
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டோர் பிடிசெட் கேமரா. இதுவும் three fifty five degree rotate ஆகும். அப் அண்ட் டவுன் வந்து ஒன் டுவெண்ட்டி டிகிரி ரொட்டேட் ஆகும். இதுவும் எல்லாமே கலர் விஷன் கேமரா நைட்லேயும் உங்களுக்கு கலரில் தெரியும். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா analog camera sir.
இப்போ அந்த wifi கேமராக்கும் அனலாக் கேமரா என்ன different?
So so analogue camera வந்து ஒயரில் நம்ம வந்து கனெக்ஷன் கொடுக்கணும். இதில் வந்து பிஎன்சி பவர் இருக்கும். ஸோ ஒயர் மூலமாக இந்த கேமரா நம்ம வந்து கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணால் தான் இது வரும். இதில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மெகா பிக்சலில் எங்கிட்ட யூ விஷனில் இருக்குது. ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஐநூறுரூவா வந்து நம்மகிட்ட கேமரா ரேட் வந்து ஸ்டார்டிங் உங்களுக்கு. அருமை. இது வந்து ஃபுல்லாக அவுட்டோர் கேமராஸ். இதில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அவுட்டோரில் வந்து you vision இருக்குது, தஹுவா, ஹை ஃபோக்கஸ், ஹிக்விஷன் இருக்குது. இது ஹிக்விஷனில் வந்து eight mega pixel camera, full metal metal body camera, லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு இந்த model eight mega pixel camera.
Okay, இப்போ நம்ம வந்து ஒரு Cctv camera பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு என்னன்னா வந்து ஒரு ஃபுல் செட்டு ஒரு எங்கள் வீட்டுக்கு வந்து தேவை, என்னோடய வீட்டுக்கு செட் பண்ணணும்னா என்னென்னலாம் தேவைப்படும், எவ்வளோ பட்ஜெட்டு, அது ஒரு சின்ன ஒரு டெமோ காமிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் சார் நம்ம ஃபுல் செட்டுக்கு தேவையான ஐட்டம். ஸோ இதில் வந்து நாலு Dahua two mega pixel bullet camera கொடுக்குறோம். தஹுவா எங்கே வேணாலும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது நாலு கேமரா நம்ம எங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே two mega pixel full H D.
Okay okay.
So next வந்து பார்த்தீங்கன்னா ஒரு four channel D V R up to நாலு கேமரா வரைக்கும் போடலாம். Two mega pixel four channel D V R கொடுத்துட்றோம். ஒரு ninety metre cable three plus one pure copper cable கொடுத்துட்றோம். இது வந்து five hundred G B hard disk கொடுக்குறோம், ஹார்ட் டிஸ்க் ஸ்டோரேஜுக்கு.
இது வந்து ஹார்ட் டிஸ்க்கு. ஓகே
ஸோ இது கனெக்டர்ஸ் பிஎன்சி டிசி, இது வந்து எஸ்எம்பிஎஸ் சர்ஃபேஸ் பாக்ஸ். இந்த ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் just nine thousand nine hundred ninety nine கொடுக்குறோம்.
ஓகே.
இது வந்து பெஸ்ட் ப்ரைஸ். நீங்கள் சென்னையில் மட்டும் இல்லை, இந்தியாவில் இந்த ப்ரைஸுக்கு யாராலுமே கொடுக்க முடியாது.
பட் இதுலேயே வந்து எனக்கு ரெண்டு கேமரா போதும் அப்படின்னா கொஞ்சம் ப்ரைஸ் வந்து மாறும்.
ஆமாம், அப்போ வந்து ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ இது வந்து த்ரீ மெகா பிக்சலில் நம்ம கலர் கேமரா கொடுக்குறோம் சார். இதில் என்னென்ன வரும்னா ஃபோர் கலர் கேமராஸ் வரும். ஸோ கலர் கேமரா வந்து இது மாதிரி ஸ்டாப் லைட் இருக்கும், நைட்லேயும் உங்களுக்கு கலரில் தெரியும். இதுதான் டிவிஆர். இது ஃபைவ் மெகா பிக்சல் டிவிஆரே இருக்கும்.
இது என்ன வேலை பண்ணும்? இது
இதில் இதில் தான் ஸ்டோரேஜ் ஆகும் சார். ஸோ நம்ம கேமரா கனெக்ட் பண்ணுறோம்ல, அது கேபிள் மூலமாக இதில் தான் கனெக்ட் ஆகும். ஹார்ட் டிஸ்க் எடுத்து இதுக்குள்ளே போட்டு போகும்.
உள்ளே வந்துடும். ஓகே.
ஸோ இதில் இருக்க எல்லா ஸ்டோரேஜும் இந்த டிவிஆரில் வந்து நேராக ஸ்டோரேஜ் ஆகும். இந்த டிவிஆர் மூலமாக நீங்கள் மொபைலில் லைவாக பார்த்துக்கலாம்.
அது எவ்வளோ நாள் இருக்கும் அந்த storage?
Storage five hundred G B போட்டிங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஃபிஃப்டீன் டேஸ் இருக்கும் சார்.
அது ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆகிடுமா?
ஆட்டோமேட்டிக்காக ஓவர் ரைட் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ இதுக்கான அசசரிஸ் இது அப்படியே ஃபுல் செட் நம்ம கொடுக்குறோம்.
இது எவ்வளோ வருது?
இது வந்து லெவன் தௌசண்ட் ருபீஸ் வருது சார் பேக்கேஜ்.
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் எல்லாமே எதிர்பார்த்திருந்த அந்த Spy camera பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இது ஒரு அவேர்னஸ்க்காக தான் வந்து நம்ம காட்டுறோம். யாருமே வந்து மிஸ்யூஸ் பண்ணாதீங்க.
ஃபஸ்ட்டு இது பார்த்தா உங்களுக்கு எப்படி சார் தெரியுது?
இந்த மாதிரி கிளாக் வந்து நான் நிறையா பார்த்துருக்கேன் ஆஃபீஸில் இந்த மாதிரி இடத்துலலாம்.
பார்த்துருக்கீங்க. ஓகே ஓகே. ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா இது ஒரு Spy camera தான். இதில் வந்து இங்கே சென்டரில் உங்களுக்கு கேமரா இருக்குது. இதில் கேமரா இருக்கிறதே யாருக்குமே தெரியாது.
ஓ அப்படியா? இல்லை கேமரா இருக்கா?
ஆமாம், இந்த இடத்துல உங்களுக்கு கேமரா இருக்குது. கேமரா இருக்கிறதே உங்களுக்கு யாருக்குமே தெரியாது.
ஐயோ, அப்போ இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வால் கிளாக்லாம் இந்த மாதிரி கிளாக்லாம் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு கண்ணு போயிடணும்.
ஸோ இதில் வந்து பின்னாடி நம்ம உள்ள மெமரி கார்டு போட்டுக்கலாம். இதில் ரெக்கார்ட் ஆகிறது எல்லாமே அந்த மெமரி கார்டில் ஸ்டோர் ஆகிடும்.
சரி, ஓகே ஓகே. ஸோ இது என்ன ப்ரைஸ் வருது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் ரேஞ்சில் வருது உங்களுக்கு.
ஓகே, நம்ம அடுத்த இது பார்க்கும்போது ஒரு இது இப்போ இதெல்லாம் வந்து யாருக்கு சேல்ஸ் பண்ணுவீங்க?
ஸோ இது வந்து ஆஹா இதை நாங்கள் என் கஸ்டமருக்கு நாங்கள் கொடுக்குறதில்ல.
யார் வந்து கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
எங்களோட இ காமர்ஸ் வெப்சைட்டில் நாங்கள் போடலை. இது only for detectives and police யூசேஜுக்கு மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம். ஆர் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வந்து கன்சர்ன் லெட்டர் இது மாதிரி பர்பஸ்க்காக வாங்குறோம்னு சொல்லி கொடுத்தா மட்டும் தான் நம்ம கொடுப்போம். ஸோ இது இது மாதிரி கிளிப்பு இருக்கும்.
ஓகே, எப்படி?
இந்த கிளிப்பை அமுக்கிட்டு நம்ம ஷர்ட்டில் மாட்டிக்கலாம்.
ஓ, இப்படி இப்படி பெஸ்ட்டாக அப்படியே கேமரா.
ஆமாம், அப்படியே உங்களுக்கு கேமரா இருக்கும்.
இப்போ இதுக்கு ஏதாவது வயரு ஏதாவது தேவைப்படுமா?
எது எதுவுமே தேவையில்லை. இது மெமரி கார்டு இங்கேயே நம்ம போட்டுக்கலாம்.
போட்டு ஆன் பண்ணி விட்டா ரெக்கார்ட் ஆகும்.
ஆன் பண்ணி விட்டுட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ரெக்கார்ட் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பவர் பேங்க். பவர் பேங்க்லேயே கேமரா, இதுக்கு மேலேயும் உங்களுக்கு க்ளோஸ்ட் ஆகிடும்.
சூப்பர் சூப்பர்,
கேமரா இங்கே தான் இருக்குது,
சூப்பராக இருக்கு பாருங்க. ஒன்றுமே இல்லை, ஒரு சிம்பிள் ஒரு பவர் பேங்க் மாதிரி தான் இருக்குது. பவர் பேங்க்கில் பவர் பேங்கே தான், ஆனால் இதில் ஒரு கேமரா வருது. இது கூட வந்து க்ளோஸ்ட் ஆகிடும். ஜஸ்ட் வந்து இப்போ நம்ம காட்டுறதுக்காக வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம்.
சிஸ்டர்ஸ்லாம் நிறையா பேர் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. ஓகே, இது என்ன ப்ரைஸு?
ஸோ இது டூ தௌசண்ட் ருபீஸ் வரும் சார்.
ஓகே, அவேர்னஸ் வீடியோ. அது இல்லாமல் நம்ம பிரதர் சொன்னபோது இந்த போலீஸ் டிடெக்டிவ் இந்த மாதிரிலாம் இருப்பீங்க. அவங்களுக்கு தேவைன்னா என்ன ரூல்ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அதை வாங்கிக்கலாம்.
ஸோ இதெல்லாம் சார்ஜரில் வந்து கேமரா சார். இது எல்லாமே சார்ஜர்.
ஓ, சார்ஜர், வா சூப்பர்ல.
ஆமாம்,
ஜஸ்ட்டு வந்து சார்ஜர் அப்படி சார்ஜ் பின் பண்ணிட்டா போதும். ஸோ இங்கே வந்து கேமரா இருக்குது. சார்ஜ் ஏறுமா?
சார்ஜ் ஏறும் சார்.
சார்ஜ் ஏறும், கேமராவும் இருக்கு.
சார்ஜும் ஏறும், கேமரா ஒர்க் ஆகும். ப்ளஸ் இது ஒய்ஃபைலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் மொபைல் ஆப் மூலமாகவே இல்லை மெமரி கார்டும் போட்டுக்கலாம். இதில் ஒரு மொபைல் ஆப் கொடுப்பாங்க. அந்த ஆப் மூலமாகவே நீங்கள் என்ன நடக்குதுன்னு நீங்கள் லைவாக உங்கள் மொபைலையும் பார்க்கலாம்.
ஓ, லைவாக அப்படியே பார்க்கலாம். வேறு லெவல் தான்.
டேபிள் கிளாக்கு, அதுலேயும் உங்களுக்கு கேமராவும் இருக்குது.
ஓகே, நம்ம ஒரு சாம்பிளுக்காக தான் வந்து காட்டணும். இன்னமும் வந்து நிறையா இருக்குது. நம்ம பிரதர் வந்து போதும், இது வந்து ஒரு ரிஸ்கான விஷயம்னாரு, அதனால் நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸோ இது ஒரு அவேர்னஸ் தான், அவேர்னஸ் தான். யாரும் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, யாரும் மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரிலாம் நிறையா விஷயம் இருக்குது. ஸோ நீ எங்கே போனாலும் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம்.
ஸோ இப்போ நம்ம பார்த்துருக்க எல்லாமே சுவிட்சஸ் அண்ட் ரவுட்டர்ஸ் தான். ஸோ இதெல்லாம் காஃபியில் நல்ல ஃபாஸ்ட் மூவிங் ரவுட்டர். இது வந்து ஒரு சிம் கார்டு ரவுட்டர். இதில் வந்து இந்த சைடில் நம்ம சிம் கார்டு போட்டுக்கலாம். உங்கள் ஏரியாவில் எந்த சிம் கார்டு நல்ல டவர் கிடைக்குதோ அதை போட்டுட்டு இது மூலமாக நீங்கள் ஒய்ஃபைக்கு கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். அதாவது உங்கள் மொபைல் ஃபோன், லேப்டாப், டெஸ்க்டாப் எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்கலாம். பவர் ரேஞ்சும் நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two thousand seven hundred. So ஒரு பேசிக் ரவுட்டர் வேணால் இது ஃபைபர்னு பிராண்டு, இதுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் வாரண்ட்டி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து two thousand five hundred rupees வரும். இது எல்லாமே சிம் கார்டு ரவுட்டர்ஸ் உங்களுக்கு. அண்டு உங்களுக்கு ஒய்ஃபை எக்ஸ்டெண்டர், இப்போ நீங்கள் வீட்டில் ஒரு ஹாலில் நீங்கள் இன்டர்நெட் வச்சுருப்பீங்க, அது ரூமுக்கு வந்து ஒயர்லெஸ்ஸாக எக்ஸ்டெண்ட் பண்ணால் இது மாதிரி எக்ஸ்டெண்டரில் நீங்கள் போட்டு பண்ணலாம். எக்ஸ்டெண்டரோட ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வந்து உங்களுக்கு வரும். டெண்டாவில் இருக்குது, டிபி லிங்க்கில் இருக்குது. இது மாதிரி நிறைய எக்ஸ்டெண்டர்ஸ் நம்ம கிட்ட இருக்குது. எங்களோட வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்டெண்டர்ஸோட ஆப்ஷன்ஸ், ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், ப்ரைஸ் எல்லாமே தெரியும். ஸோ இது வந்து பயோமெட்ரிக்ஸ் ஆக்சஸ் சிஸ்டம். நம்ம ஆஃபீஸஸில் எல்லாத்துக்குமே இது நம்ம போடுவோம். இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னா, இங்கே நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கலாம் அண்ட் மில்ஃபேர் கார்டு, இது மாதிரி கார்டு உங்களுக்கு இருந்தால் இதுலேயும் நீங்கள் ஆக்சஸ் ஆகிக்கலாம். பாஸ்வேர்டும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இதில் நம்ம இஎம் லாக்கும் நீங்கள் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் ஸ்டாஃபோட அட்டண்டன்ஸ் எல்லாமே எடுக்கிறது இது யூஸ் பண்ணுவோம். இது போக இங்கே கீழே அசசரிஸ் நம்ம வச்சுருக்கோம். இது E M lock, exit சுவிட்சு, U bracket, L bracket, C bracket, இந்த ப்ராக்கெட்ஸும் நம்ம யூஸ் பண்ணி நம்ம இந்த லாக்கை கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கார்டு காமிச்சாலோ ஃபிங்கர் வச்சா மட்டும் தான் லாக் ஓப்பன் ஆகும். So biometrics starting price range பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம கிட்ட இருக்குது. Electronics kart dot com e commerce site நம்ம பார்க்குறோம். இதில் நம்ம கொடுத்துருக்க எல்லா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸஸ், ஆஃபர் ப்ராடக்ட்ஸ்னு போட்டு எல்லா ப்ராடக்ட்டோட ப்ரைஸும் போட்டிருக்கும். WiFi camera, package, headset, monitor, home theatres, U P S, SIM card router, hard டிஸ்க்னு இதில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கோம். நம்ம ஆஃபர் ப்ராடக்ட்ஸ் ஃபுல்லாக இங்கே லிஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஆஃபர் ப்ராடக்ட்ஸ் வந்து இந்தியாவிலே இந்த ப்ரைஸிங் யாருமே கொடுக்க முடியாது. அதை நாங்கள் சேலஞ்ச் பண்ணுவோம். இதில் உங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. நாங்கள் ரொம்ப பிஸின்னு கூப்பன் கோட் போட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும். இதில் பெஸ்ட் செல்லர்ஸு இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸிங். இந்த ஹோம் பேஜில் இருக்க ப்ராடக்ட்ஸோட ப்ரைஸிங் வந்து யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸிங்கில் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸ் கவுண்டி ஸ்பீக்கர். இது நாங்கள் கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இது கொடுக்குறோம். இதில் ப்ளஸ் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு இருக்குது. ஃபிஃப்டீன் இன்ச் எல்இடி மானிட்டர், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறோம். டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. பாரடைஸ் ஹெட்செட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ். இதுலேயும் நம்ம டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இது நம்ம சிசிடிவி ட்ரைனிங் இன்ஸ்டியூட். இங்கே பார்த்தீங்கன்னா CCTV camera கற்றுக் கொடுக்குறதுக்கு ஜஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தான் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். இது த்ரீ டேஸ் கிராஷ் கோர்ஸ். மூணு நாளே CCTV camera எப்படி இன்ஸ்டால் பண்ணலாம், எப்படி ட்ரபிள் ஷூட் பண்ணலாம், எப்படி கான்ஃபிகரேஷன் பண்ணலாம் எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு இண்டிவிஜுவலாக டேபிள்ஸ் கொடுத்துட்டு லைவ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்க கையில் கொடுத்துட்டு அது மூலமாக நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா வந்து ப்ராடக்ட் பார்த்தோம். இந்த ஒரே வீடியோவில் வந்து எக்கச்சக்கமாக பார்த்துருக்கோம். எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம் தான் பார்த்துருப்போம். அது ஃபைனலாக வந்து நம்ம பிரதர் கிட்ட பேசுவோம். நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு?
ஸோ எங்களோட இ காமர்ஸ் சைட்டில் நீங்கள் போய் ப்ராடக்ட்ஸ் பாருங்கள். எங்களோட ஸ்டோர் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்னும் பெஸ்ட் ப்ரைஸிங் கொடுப்போம். ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ் சப்போர்ட்டும் நாங்கள் பக்காவாக பண்ணி கொடுப்போம். Thanks sir.
so ஃபைனலாக வந்து பிரதரோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொக்கேஷன் எல்லாத்தையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் கூட செக் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்லுங்கள்.
Bye.